Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா மேஷ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சு வந்து வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த சேர்த்துக்கிடுவோம். ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்குறோம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மல்லித்தூள், கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து தடவிக்கலாம். சின்னதாக வந்துட்டு எடுத்துப்போம், ரொம்ப நிறைய சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்பும் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். அது கொஞ்சம் நீளமாக வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு வந்து செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து சேமியா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து உடச்சி வந்து வச்சுருக்கேன், இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வந்து எல்லா இடமும் படுற அளவுக்கு டிப் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு சேமியா எல்லா இடமும் படுற அளவுக்கு டிப் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து செஞ்சு வந்து எடுத்துடலாம். எல்லா இதுலேயும் நம்ம இந்த மாதிரி சேமியாவில் நல்லா டிப் பண்ணி வந்து வச்சுருக்குறோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சேர்த்துடலாம். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்காதீங்க, எண்ணெய் அவ்வளோ குடிக்கும். ஸோ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. போட்ட உடனே பிரட்டி போட்டுறாம கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் பிரட்டி வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு லைட்டாக வெந்துட்டு மெதுவாக பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடும் வெந்து நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்து வந்துடுச்சு. பாருங்கள், கலர் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம்.
பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மீதி இருக்குது இதே போல் வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக செவந்துற அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் evening snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.